Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கேப்பை பச்சரிசி வச்சு ஒரு ஹெல்த்தியான காலை மாலை டிஃபன் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்டியானது. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாம், ஒரு கப்பு கேப்பை எடுத்துக்கலாம், முழு கேப்பை, 2 ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 4-5 தடவை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். பொதுவாக சிறுதானியத்தில் நிறைய தூசிகள் இருக்கும், அதனால நம்ம நல்லா கழுவி எடுத்து இப்போ ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியும், முத்து போல் இருக்குது பாருங்கள் தண்ணியெல்லாம். இந்த அளவுக்கு நம்ம கழுவிக்கிறணும். இப்போ ஒரு மிக்சர் சாரில் இந்த ஊற வச்சதை எடுத்து போட்டு நம்ம நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ மிக்சர் சாரில் போட்டாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ தேவையான உப்பும் போட்டுக்கலாம். நான் மிக்சி கழுவுன தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு 4 மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொங்கியிருக்கு. நல்லா கலந்து விட்டுக்குருவோம் ஒரு கரண்டியால். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் இந்த மாவை தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிற போகிறேன். பாதி மாவில் தான் இன்றைக்கி சுட போகிறோம். இப்போ பாருங்கள், இதையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், ஃபஸ்ட்டு இதுவே போதுமானது. இப்போ ஒரு தோசை தவாவை நல்லா காய வச்சுக்கிருவோம். வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து சின்ன ஊத்தப்பம் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். ஊற்றிட்டு கேரட் நல்லா சீவி, நான் ஒரு கேரட் எடுத்து நல்லா சீவி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி அந்த ஊத்தப்பம் மேலே போட்டுக்கலாம். இப்போ குடமிளகா அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அதையும் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா அழுத்தி விட்டுக்குருவோம், பிரியாமல் இருக்கும் அப்போத்தேன். இப்போ நல்லா வெந்துருச்சு ஒரு சைடு, அதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு லைட்டாக அழுத்தி விட்டுட்டு இப்போ எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு ஊத்தப்பமும் நம்ம ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ கேரட் துருவல் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேறு எதுவும் நீங்கள் அதோட சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வெள்ளரிக்காய், இப்படி உங்களுக்கு பிடிச்ச காய்கறி ஹெல்த்தியானது கூட சேர்த்து போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ குடமிளகா குடமும் பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். அப்போத்தையும் பிரியாது. இப்போ பெரட்டி போட்டு ஒரு நிமிஷம் வேகட்டும். வெந்த பின்னாடி நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப மொறு மொறு மொறுன்னு இருக்கும். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ அதே மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தோசை பதத்துக்கு கரைச்சிட்டு இப்போ அதே தோசை சட்டியில் நம்ம மாவு எடுத்து ஊற்றி நம்மளுக்கு தேவையான ஷேப்புக்கு நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோசையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இதுக்குமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சிறுதானியம் கேப்பை இல்லையா, அதனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா நல்லா முருகலாக வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ பெரட்டி போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட கேப்பை பச்சரிசி ஊத்தப்பமும் தோசையும் சூப்பராக வந்துருச்சு. ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.